இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புதுசாக ஒரு பாக்டீரியா வந்திருக்கு gbs சொல்லிட்டு, அதுதான் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, gbs இது நார்மலாக நம்ம கொரோனாவோ வேற ஏதோ மாதிரி வர்றது வைரஸ் கிடையாது. இது வந்து பாக்டீரியா. ஃபஸ்ட்டு அது நான் மக்கள் ரொம்ப அதை டீப்பாக பார்க்கணும். ஏன்னா வைரஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒருத்தவங்க தும்புறாங்களோ இது பண்ணுறாங்களோ அப்படின்னா பரவும் வைரஸ். பட் ஆனால் அந்த தும்புற இடத்துல கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்துக்கு தான் அதோட உயிர் தன்மை இருக்கும், வேகமாக அந்த வைரஸ் வந்து செத்துரும். பட் ஆனால் பாக்டீரியான்றது ஒரு பொருளோ இதில் போய் ஒட்டிட்டு அப்படியே அது ஒரு ரொம்ப நாள் லாங் லைஃப்பாக நிற்கும். இப்போ இதோட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி அதிகமாக பரவுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம நாள்பட்ட தண்ணி, ரொம்ப நாள் கெட்டு போன தண்ணி, அந்த மாதிரி இடத்துல இந்த பாக்டீரியாஸ் வந்து ஈஸியாக வந்து உட்காந்துருது. அடுத்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு, ரோட்டோரமாக உட்கார சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து அந்த பாக்டீரியா வந்து பரவி போய் உட்காந்துக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விளைய வைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அந்த பாக்டீரியாஸ் என்னன்னா ஒட்டிக்கிடுது, அந்த இதில் வந்து ஒட்டிக்கிடும். ஸோ வெஜிடபிள்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப கழுவி ரொம்ப சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். அப்போ அந்த பாக்டீரியா சாகும். ஏன்னா இது வந்து எப்படி உடம்புக்குள்ள வருதுன்னு தெரியல. நார்மலாக ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இல்லை, இது வந்து அதை தாண்டி வருது. பாக்டீரியா வரன்றப்ப ரொம்ப டேஞ்சர். ஸோ அதுதான் வேகமாக வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ மக்கள் வந்து ரொம்ப அலா அலர்ட்டாக இருக்கணும். எல்லா ஃபுட்டும் கொஞ்சம் கழுவி சாப்பிடணும். ஸ்ட்ரீட் ஃபுட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தா இது இது வந்து மகாராஷ்டிராவில் பெரிய அளவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு மக்கள் நூறு மக்கள் மேலே பூனேல வந்திருக்கு, நூறு மக்கள் மேலே வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கு மேலே வெண்டிலேட்டரில் வச்சிருக்காங்க. ஒரு மக்கள் ஒரு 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 ஆள் ஒரு பர்சன் இறந்துட்டாங்க. அதே போல் திருவண்ணாமலையில் ஒரு சின்ன பையனுக்கு வந்து அந்த பையனுக்கு இறந்துட்டாங்க. ஸோ இது வந்து மக்கள் கொஞ்சம் ரொம்ப இந்த பாக்டீரியா வருது, கொரோனா அளவுக்கு போகுமா தெரில. பட் ஆனால் இது பாக்டீரியா, ஸோ ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அது ஃபுட்டில் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு மூலம் தான் உள்ள வருது. ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள் பரவுறதில்ல. ஏன்னா பாக்டீரியான்றப்ப அது லேஸ்ட்டில் சாவாது. அதை வந்து ப்ராப்பராக நம்ம க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக வச்சு அந்த மாதிரி தான் ப்ராப்பராக சமைச்சு சாப்பிடணும். இன்னொன்று ஸ்ட்ரீட் ஃபுட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது போய் கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி உடம்புக்கு எப்பவுமே இம்யூனிட்டியை கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. இது மெயினாக வந்து பாதிக்கிறது இம்யூனிட்டி சிஸ்டம் தான் பாதிக்குது. இதோட பாதிப்பு என்னன்னு சொல்லலை, இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். அதோட மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் டோட்டலாக பாதிச்சிருது. ஸோ இம்யூனிட்டி சிஸ்டத்தை பாதிக்கிறதுனால நம்ம உடம்பு எதிர்ப்பு சக்தி இல்லாதனால நம்ம உடம்பு வந்து ஒரு ஒரே நாளில் ட்ரையாக நம்ம இருப்போம். உடம்பு எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு இருக்கும். கை கால் முட்டி எல்லாமே பெயின் ஆகும். அடுத்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. கை கால் விரைச்சிரும், நரம்பு தளர்ச்சி பெருசாக வரும். நம்மளால் எந்த ஒரு செருப்பு போடுறோமோ ஒரு நார்மலாக கை கால் ஏதாவது ஷூ ட்ரெஸ் போடுற கூட முடியாது. மொத்த ந நரம்பு லாக் ஆயிரும், நரம்பு தளர்ச்சி வந்துடும். உடம்புல வந்து நடக்கூட முடியாது, ரொம்ப டேஞ்சர். அதுக்கப்புறம் எதிர்ப்பு சக்தி இல்லாத ட்ரை ஆகிறதுனால நம்ம உடம்பு வந்து எந்த ஒரு அந்த பாக்டீரியா உள்ளே போனோன்னே எதிர்ப்பு சக்தி ப்ரொடக்ஷன் தான் மெயினாக தாக்குது. ஸோ உடம்புக்கு எது தேவையான எதிர்ப்பு சக்தி எதுவுமே கொடுக்கலன்னு உடம்பு வந்து டோட்டலாக அவுட் ஆகிற அளவுக்கு போயிடும். ஸோ மக்கள் வந்து எது கொஞ்சம் இம்யூனிட்டி சிஸ்டத்தை கொஞ்சம் நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஃபு நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் அதாவது நல்ல ஒரு ப்ரோட்டீன், நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டம் ஏற்றுற மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டு ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.